நம்ம முதலாளி நல்ல முதலாளி வெள்ள மனம்.
தல, உன் கையை பட்ட உடனே ஈய பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல.
செருப்பு பிஞ்சிரும். சிங்கம் மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் குத்தலு.
என்னக்கா காலங்காத்தாலேயே கடும் வேலையா கிடக்குது?
ஏதோ செய்கிறேன் வேலைன்னு வந்துட்டேன், செய்யத்தானே நான் வேணும்.
அக்காவுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை புரிஞ்சுட்டு போலோட. என்னக்கா வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி பேசுறீங்க. ஒரு வாழ்க்கைன்னா ஒரு ஒரு குறிக்கோள் இருக்கணும். சரி, உங்களோட Ambition தான் என்ன? என்ன உங்களோட ஆசைகள், எதிர்கால இதுகள் எல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
அம்பிஷனோ அது ஒவ்வொரு ஒரு வயசுல ஒவ்வொரு ஒரு மாதிரி என்ன அப்படியே மாறிக்கொண்டே போ.
ஒவ்வொரு ஒரு வயசுலயா? எங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்க பாப்போம் உங்களோட ஒன்றுண்டா.
அது ஒரு பத்து வயசுல கேட்க டாக்டர் ஆகணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு வரைக்குள்ள இன்ஜினியர். ஏன்னா சயின்ஸ் அப்போ தான் விளங்கிச்சு, கொஞ்சம் கஷ்டமாட்டு. அப்புறம் ஒரு இருபது வயசு வந்தோடனே மேத்ஸு கஷ்டம்னு விளங்கிச்சு. அப்போ டீச்சர் ஆகும்னு சொல்லி அது ஒரு அம்பிஷனாக இருந்தது. அதெல்லாம் முடிச்சு படிப்பை முடிச்சு வெளியே வந்தால் ஒன்றுமடா ஒரு நல்ல ஒரு வேலை, ஒரு கம்ப்யூட்டர் வேலையில் போய் செட்டில் ஆகுமான்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி வயசு கடை கேட்க வெளிநாட்டுக்கு வரணும்ன்ற ஒரு அம்பிஷன். அதுக்கு அப்படியே அடிச்சு பிடிச்சி வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், வந்திருக்கிறேன்.
ஒரு மாதிரி வெளிநாடு வந்தாச்சு. அப்ப வெளிநாடு வந்ததுக்கு பிறகு ஒரு அம்பிஷனும் இல்லையா? இப்ப இதுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு புது புதுசா ஏதாவது?
இப்போ ஒரே ஒரு அம்பிஷன் தானே, எட்டு மணி நேரம் தூக்கம், மூன்று வேளை நல்ல சாப்பாடு, நிம்மதியாக வாழணும். அது ஒன்று தானே இப்போ எனக்கு இருக்கிற அம்பிஷன்.
இதுதான் அம்பிஷன்டா பின் என்னதுக்காக வெளிநாட்டுக்கு வந்து நீங்க?
என்னன்னா?
இல்ல, இதுவும் உங்களோட சின்ன வயசு அம்பிஷன்கள் மாதிரி நிறைவேறாத லிஸ்ட்ல வந்து சேரப்போகுது.